வரத்தக்க அன்பின் அறக்கொடி பாரீர். நன்மை பெருகிட நம் அறிவை தூண்டும். நன்மை பெருகிட நம் அறிவை தூண்டும். ஞான நெறியில் வாழ வழிகாட்டும், ஞான நெறியில் வாழ வழிகாட்டும் அன்பின் அறக்கொடி பாரீர், அன்பின் அறக்கொடி பாரீர், அன்பின் அறக்கொடி பாரீர், அன்பின் அறக்கொடி பாரீர். சாதி மத இன பேதங்கள் கடந்து சண்டை ஒழித்து சமாதானம் காத்திட நீதியோடு உலகப் பெருமக்களை நேசமனோக்கு நினைவில் வாழச் செய்யும்
அன்பின் அறக்கொடி பாரீர், அன்பின் அறக்கொடி பாரீர்.
இயற்கை அன்னை நம் எல்லாருக்கும் வேண்டிய எல்லா பொருட்களும் இருப்பு வைத்துள்ளார்.
பேராசிரியர் காமராஜர் ஐயா சாத்தூர் அவர்களை மேடைக்கு. இந்த விழாவில் பங்கேற்கும் முகமாக திருச்சியிலிருந்தே வந்திருக்கும் சிறப்பு தம்பதிகள் திரு திருமதி we. Sureshkumar S. Kausalya Devi தம்பதியரை மேடைக்கு அழைக்கிறோம். திரு திருமதி மாரிச்சாமி வெங்கடேஸ்வரி தம்பதியரை மேடைக்கு அழைக்கிறோம். வாழ்க. திரு திருமதி பாலசுப்ரமணியன் அமுதா தம்பதியரை மேடைக்கு அழைக்கிறோம்.
வாழ்க வளமுடன். நிகழ்வின் தொடக்கமாக இறை வணக்கம், குரு வணக்கம். பேராசிரியர்கள் கவிதா முத்துமாரியம்மா அவர்கள் வாழ்க.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இறை வணக்கம். எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற சொல்லால் மட்டும் நம்பாதே சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் வல்லாய் உடலில் இயக்கமவன் வாழ்வில் உயிரில் அறியும் அவன் கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பமவன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவடி போற்றி, குருவே சூக்குமமாக இங்கு நடக்கும் அனைத்து நிகழ்வும் குருவே முன்னின்று நடத்துவாராக. இருவாழ் மெய்யன்பர்கள் அனைவரையும் கோவில்பட்டி அழகுவேல் நகர் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையின் சார்பாக வணங்கி வாழ்த்தி வரவேற்று தவம் தொடங்க இருக்கிறோம். அனைவரும் கண்களை மூடி தியானத்துக்கு தயாராகலாம். நாடி சுத்தி பயின்றவர்கள் செய்யலாம்.
அழைக்கிறோம். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். அன்னை லோகாம்பாள் அருட்தந்தையின் வாழ்க்கை துணைவியர் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல இறையாற்றலும் எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் ஆற்றலும் சூக்ஷ்மமாய் நிறைந்திருக்கும் சித்த பெருமக்களின் சதகோடி மகான்களின் ஆற்றலும் இந்த நகரம் முழுவதும் நிரம்பி, இந்த அறிவு திருக்கோயில் முழுவதும் நிறைந்து வழிந்து, இங்கு அமர்ந்திருக்கும் அனைத்து அன்பர்களின் கருமையத்திலும் ஊடுருவி பாய்ந்து இங்கு நடக்கவிருக்கும் அனைத்து நிகழ்வுக்கும் உறுதுணையாயிருந்து வழிநடத்தி அருள் புரியட்டும், கருணை புரியட்டும். வாழ்.
தவ நுணுக்கங்கள் போன்ற பாடங்களை எல்லாம் இணைய வழியில் எடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய ஐயா அவர்கள் இந்த மனைவி நல வேட்பில் கலந்து கொள்வது சிறப்பு. ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வாழ்க வளமுடன். இனிது இனிது ஏனோந்த இனிது, அதனினும் இனிது ஆதிநிலை தொழுதல். ஔவையாருடைய வேத வரிகள் இது. ஆதி நிலை என்றால் இறைவனின் வச்சிருக்காங்க. ஆனால் என்னை பொறுத்தளவு நாம் இறைவனை பற்றி அறிவதற்கு
இந்த நிகழ்வின் சிறப்பு தம்பதிகள் தேனியிலிருந்து வந்திருக்கும் டாக்டர் நவீன்குமார், டாக்டர் மீரா காயத்ரி தம்பதியரையும் கோவில்பட்டி அழகுவேல் நகர் மனவளக்கலை மன்றம் இனிதே வணங்கி வாழ்த்தி வரவேற்கிறது. நிகழ்வை தொடங்குகிறோம். முதல்நிலை பேராசிரியர் பற்றிய ஒரு சிறிய அறிமுகம். பேராசிரியர் ஐயா அவர்கள் கடந்த 47 ஆண்டு காலமாக மகரிஷி உலக சமுதாய சேவா சங்கம் தொடங்கி ஆழியார் வருவதற்கு முன்னரே, ஆழியாருக்கு 85இல் தான் வருகிறார்கள், 87இல் தான் அறிவுத்திருக்கோயில் ஓம்கார மண்டபம் எல்லாம் செயல்பட தொடங்குகிறது. அதற்கு முன்னரே ஆழியார் மகரிஷியோடு அணுக்கத் தொண்டராக அவரோடு இருந்து பயிற்சிகளை பயின்று முதுநிலை பேராசிரியர் என்ற அளவிலே உயர்ந்து திருச்சியில் 2 அறக்கட்டளைகள், ராக் சிட்டி அறக்கட்டளை மற்றும் திருச்சி அறக்கட்டளையின் நிர்வாகத்திலும் பேராசிரியராகவும் இருந்து தொண்டு செய்து வரும் முதுநிலை பேராசிரியர் அருள்நிதி எம் சுந்தரராஜன் ஐயா அவர்களை இந்த மனைவி நல வேட்பை நடத்தி தருமாறு கோவில்பட்டி அழகுவேல் நகர் மனவளக்கலை மன்றம் வணங்கி வாழ்த்தி கேட்டுக்கொள்கிறது. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தையை அடக்கியே சும்மாவிருக்கின்ற சீரறிய சீலகுருவே, அந்த நிலைதனில் அறிவு சிவற்றிருக்க பெருமானந்தம் கொண்டுலவிய இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதி பயனாகிய சந்ததமும் எது மறவா சாந்த வாழ்வழி சொல்லி கூட கொடுக்காது. நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். ஏம்மா ஐயா வாழ்க வளமுடன்கிறாரு, நீங்கள் மட்டும் இப்படி சொல்லி கொடுக்குறீங்களே, ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? ஆமாம், உங்கள் ஐயாவுக்கு என்ன தெரியும், சும்மா வாழ்க வளமுடன் மட்டும்தான் சொல்ல தெரியும். அப்போ தெரிஞ்சுக்குங்க, எவ்வளவு பெரிய ஞானியாக. அதுக்கப்புறம் ஒரு பூ கொடுத்துருப்பாங்க, ஒரு பழம் கொடுத்துருப்பாங்க. அது இங்கே ஆப்பிள் சூஸ் பண்ணியிருக்காங்க. பொதுவாக மகரிஷி வந்துட்டு மாதுளை பழம் தான் சூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா மாதுளைக்கு வந்து ஆன்மீகத்தன்மை கொடுக்கக்கூடிய ஒரு கணவன் மனைவியினுடைய இடது கையில கட்டணும். இடது கையை உள்ள கை மேலே இருக்கணும், உள்ள கை மேலே இருக்கணும், உள்ள கை மேலே இருக்கணும். இப்போ கட்டுங்க, கீழே இருந்து மேலே கொண்டு வந்து அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் எனது மனைவிக்கு உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. வாழ்க வளமுடன். எனது மனைவி வாழ்க வளமுடன். எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் எனது கணவருக்கு உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. எனது கணவர் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
கொஞ்சம் சிரிப்பு வரும். கண்ணை பாருங்க, அன்பும் கருணையுமாக பாருங்க, அவங்களுடைய வலது கண்ணை பாருங்க. நான் சொல்றத அவங்க காதுக்கு கேட்கிற மாதிரி சொல்லணும், மனசுக்குள்ள சொல்லக்கூடாது. நல்லா வாய் விட்டு சத்தமா சொல்லணும், அவங்க காதுக்கு கேட்கணும். மென்மையான இந்த மலர் போன்ற மனம் கொண்ட நீங்கள் மனைவியாக வந்ததற்கு நான் பாக்கியம் செய்தவன். உங்களை என் வாழ்நாள் முழுவதும் போற்றி பாதுகாப்பேன், மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வேன், அன்பாக நடத்துவேன், பண்போடு வைத்திருப்பேன் என்று என் மனதையே சாட்சியாக வைத்து உறுதியளிக்கிறேன். அப்படியே பூவை அவங்க கையில கொடுங்க. நீங்க வச்சு விட்டாலும் வச்சு விடலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. இங்க பாருங்க, எங்க பேரை எங்க தலைவர் பாருங்க எப்படி வைக்கிறார் பாருங்க. அறக்கட்டளை தலைவர், திருச்சி அறக்கட்டளை தலைவர், நல்ல பழகியார். ஆனா அங்க ஏன்னா எங்க ஊர்ல போன வாரம் நடந்தப்போ செய்யறதுக்கு முழுசா முடியல, சர்வீஸ்ல இருந்தாலும் மெனக்கெட்டு என்னை கார்ல கூட்டிட்டு வந்தார் அவரு. ஏன்னா இதுக்காக தான். இப்போ பழத்தை கையில எடுத்துக்கொள்ளுங்க, பெண்கள் பழத்தை எடுத்துக்கொள்ளுங்க. எப்படி அவங்க நம்ம காதுபட சொன்னாங்களோ அப்படி நீங்களும் அவர் காதுபட சொல்லணும். இக்கனி போன்ற கனிவான மனம் படைத்த நீங்கள் எவ்வாறு கனியில் உள்ள வித்து முளைத்து மீண்டும் வளர்ந்து பூவாகி காயாகி கனியாவது போல் இக்குடும்பத்தில் என்னை ஏற்று மலரச் செய்து கனி போன்ற சுவை நிறைந்த வாழ்க்கையை அளித்ததற்கு நன்றி கூறி இக்கனியை தாங்களுக்கு தரவிருக்கிறேன். இனிமேல் எனது வாழ்நாள் முழுமைக்கும் இது போன்றே நடந்து கொள்வதற்கு நான் உறுதுணையாக இருப்பேன் என்று என் மனதையே சாட்சியாக வைத்து உறுதியளிக்கிறேன். அந்த பழத்தை கொடுத்துருங்க.
எல்லாம் கண்ணை மூடி சொல்றீங்க, அவங்க கண்ணை பார்த்து சொல்ல சொல்றாங்க. கணவருடைய உருவத்தை கொண்டுகிட்டு வாங்க மனைவி எல்லாம் மனசுக்குள்ள. அதே போல மனைவிகள்லாம் கணவனுடைய மனதை மனதுக்குள்ள கொண்டு வாங்க. கண்ணை மூடி அப்படியே நினைச்சு பாருங்க, முழு உருவமும் அவங்களுக்கு தெரியும், தெரியணும். தெரியலன்னா கண்ணை முழிச்சு அவங்க உருவத்தை பார்த்து அப்படியே கொண்டு வாங்க. இப்போ அப்படியே உங்களை கவனித்து கொண்டே இருங்க. அந்த பல்ஸு ரெண்டு விரல்ல வித்தியாசமா தெரியுறது ஒன்னா மாறும். அதே சமயத்துல மூச்சும் பாருங்க, ரெண்டு பேத்துக்கும் ஒரே மாதிரி வர்றதையும் கண்டுபிடிக்கலாம், இந்த பல்ஸ்ல இருந்தே கண்டுபிடிக்கலாம். கண்களை மூடி கவனிக்கணும். கண்ணை மூடி இதை கவனிக்கும் போதே மனதுக்குள்ள கணவனுடைய உருவம் மனைவிக்கும் மனைவியினுடைய உருவமும்.